தமிழக மருத்துவமனைகளின் வளர்ச்சி நோக்கில் கோவையில் A H P I மாநாடு. இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கம் தமிழ்நாடு பிரிவு சார்பில் கோவையில் மாபெரும் சுகாதார மாநாடு நடைபெற்றது. நிலைத்தன்மையில் இருந்து விரிவாக்கம் வரை ஒவ்வொரு மருத்துவமனை தரத்தையும் வலுப்படுத்துதல் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு நடைபெற்ற இந்த மாநாட்டில் சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய மருத்துவமனைகள் நீடித்த வளர்ச்சியை அடைய தரநிலைகள், நிதி ஒழுக்கம், மனிதவள மேலாண்மை மற்றும் டிஜிட்டல் மாற்றத்தின் அவசியம் வலியுறுத்தப்பட்டது. தொடக்க விழாவில் தலைமை விருந்தினராக எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஜெயராம் வரதராஜ் பங்கேற்று உரையாற்றினார். கங்கா மருத்துவ மையத்தின் எலும்பியல் துறை தலைவர் டாக்டர் ராஜசேகரன் கௌரவ விருந்தினராக பங்கேற்றார். இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கத்தின் டைரக்டர் ஜெனரல் டாக்டர் கிரிதர் கியானி, மருத்துவமனைகள் மற்றும் காப்பீடு நிறுவனங்கள் இணைந்து செயல்பட்டால் நோயாளிகள், மருத்துவமனைகள் மற்றும் காப்பீட்டாளர்கள் என மூன்றுக்கும் பயன் கிடைக்கும் என்று கூறினார். சங்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் அலெக்சாண்டர் தாமஸ், தரமான மருத்துவ சேவை ஒரு மருத்துவமனையின் வளர்ச்சிக்கான ஆதார கல்லாக உள்ளது என வலியுறுத்தினார். சங்கத்தின் தமிழக பிரிவு தலைவர் மற்றும் தேவதாஸ் மருத்துவமனை இணைத் தலைவர் டாக்டர் சதீஷ் தேவதாஸ் சிறந்த நிர்வாக நடைமுறைகள் செலவை குறைத்து புத்தாக்க நிதி உருவாக்குவதாக தெரிவித்தார். இந்த மாநாட்டில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளின் நிர்வாகிகள், நிபுணர்கள் மற்றும் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
Association Health Care Providers of இந்தியான்றது ஒரு இந்திய அஹ், மருத்துவமனைகளின் கூட்டமைப்பு. இதில் வந்து அஹ், மருத்துவமனைகள்லாம் சேர்ந்து அஹ், இன்னைக்கு கோயம்புத்தூரில் A H P I Con twenty twenty five அப்படின்ற ஒரு கருத்தரங்கை வந்து நாங்கள் இன்றைக்கி நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஸோ இந்த கருத்தரங்கு வந்து மருத்துவமனைகள் அஹ், எப்படி ஒரு சிறப்பான மருத்துவத்தை அஹ், அஹ், மருத்துவ பயனாளிகளுக்கு அளிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு கருத்தரங்கு. இதில் மருத்துவமனைகளின் பிரச்சனைகள், மருத்துவமனைகள் எப்படி அந்த செலவுகளை குறைக்க வேண்டும், ம- மருத்துவ பயனாளிகளுக்கு எப்படி நம்ம வந்து சரியான குவாலிட்டி தரமான மருத்துவத்தை எப்படி கொடுக்க வேண்டும், அதை தவிர டெக்னாலஜி, இன்றைக்கி ஏஐ, நிறைய அஹ், இது கம்ப்யூட்டர்ஸ், டயக்னோஸ்டிக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி நம்ம பயனளித்து மக்களுக்கு எப்படி நம்ம சிறப்பான மருத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்கான இந்த கருத்தரங்கு நடக்கின்றன. இந்த கருத்தரங்கில் நியர்லி நானூறு பயனாளிகள் கலந்து கொள்கிறார்கள். நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், அஹ், மருத்துவமனை ஊழியர்கள் அஹ், மற்றும் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் எல்லாருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் அவங்க கம்பெனி ஸ்டால்ஸும் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த அஹ், கருத்தரங்கை வந்து கலந்து கொள்றதுக்கு நிறைய ஸ்பீக்கர்ஸ் ஃப்ரம் வேறு வேறு ஸ்டேட்டில் இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ இது நிச்சயமாக மருத்துவமனைக்கும் அஹ், கடைசியாக மருத்துவ பயணி பயனாளிகளுக்கும் இது வந்து உபயோகமாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.